ولله الأسماء الحسنى فدعوه بها.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். அன்புள்ள பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய அழகிய திருநாமங்களை ஒவ்வொன்றாக நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே உலமாக்கள், சலஃபு சாலிஹீன்கள் அல்லாஹுக்கு சொல்லக்கூடிய பெயர்களுள் துல் ஜலாலி வல் இக்ராம் என்பதும் ஒன்றாகும். உண்மையிலேயே இந்த பிரயோகத்தை ஹதீஸில் பல இடங்களிலே நாம் பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் சூரத்துர் ரஹ்மான் என்ற அத்தியாயத்தின் இருபத்தெட்டாவது வசனத்தை ஓதுகிற சில உலமாக்கள் துல் ஜலாலி வல்லிக்ராம் என்று ஓது, இன்னும் சிலர் தில் ஜலாலி வல்லிக்ராம் என்று ஓதுவதையும் பார்க்கலாம். தபாரகஸ்மு ரப்பிக துல் ஜலாலி வல்லிக்ராம். சிலர் வந்து தபாரகஸ்மு ரப்பிக தில் ஜலாலி வல்லிக்ராம் என்று ஓதுகிறார்கள். இப்போ தில் ஜலாலி வல்லிக்ராம் என்று ஓதினால் அது அல்லாஹுடைய ஒரு பெயராக அடையாளப்படுத்தப்படுகிறது. ஹதீஸ்களிலே நாம் பார்க்கிற போது முஸ்னத் அஹ்மதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அலித்து பி யாதல் ஜலாலி வல்லிக்ராம், நீங்கள் துவா கேட்கும்போது யாதல் ஜல் ஜலாலி வல்லிக்ராம் என்பதை பற்றி பிடித்து கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அதே போல அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ், அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களோடு மஸ்ஜிதிலே உட்கார்ந்திருந்தேன். ஒரு மனிதர் தொழுது கொண்டிருந்தவர் அல்லாஹுடத்திலே, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பி அன்ன லக்கல் ஹம்த் லா இலாஹ இல்லா அன்த் அல் மன்னான் பதீஉ ஸமாவாதி வல் அர்த் யா தல் ஜலாலி வல் இக்ராம் யா ஹய்யு யா கய்யூம் என்று துவா கேட்கிறார். இப்போது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், த அல்லாஹ பிஸ்மிஹில் ஆதம், அல்லாஹு தஆலா கேட்டால் கொடுக்கக்கூடிய, பிரார்த்தித்தால் பதில் சொல்லக்கூடிய அந்த பெயரை கொண்டு இவர் அல்லாஹுடம் பிரார்த்தித்திருக்கிறார், அல் இஸ்முல் ஆலமை கொண்டு பிரார்த்தித்திருக்கிறார் என்று சொன்னார்கள். இந்த ஹதீஸில் யாதல் ஜலாலி வல்லிக்ராம், துல் ஜலாலி வல்லிக்ராம் என்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்துகிறார். அதே போல் நாம் தொழுதுவிட்டு செய்யக்கூடிய திக்ருகளில் அஸ்தக்ஃபிருல்லா என்று மூன்று தடவை சொல்லிவிட்டு அல்லாஹும்ம அன்த ஸலாம் வ மின்க ஸலாம் தபாரக்த யா தல் ஜலாலி வல் இக்ராம். இதிலும் துல் ஜலாலி வல் இக்ராம் என்கிற பெயர் பயன்படுத்தப்படுவதை பார்க்கிறோம். இப்படி ஹதீஸ்களிலே இந்த பெயர் பல்வேறு இடங்களிலே பயன்படுத்தப்பட்டிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், சில பெயர்கள் இலாஃபத் செய்யப்பட்டு இணைக்கப்பட்டு வரும். உதாரணமாக அர்ஹமுர் ராஹிமீன், ஹைருல் காஃபிரீன், ரப்புல் ஆலமீன், மாலிகி யௌமித்தீன், அஹ்சனுல் ஹாலிகீன், ஜாமிஉன் நாசி லியௌமின் லா ரைப ஃபீ, முகல்லிபுல் குலூப், இப்படி வரும். அவ்வாறு வருவதும் பெயர்களாகவே கொள்ளப்படும். அந்த அடிப்படையில் துல் ஜலாலி வல் இக்ராம் என்பதையும் நாம் பார்க்க வேண்டும் என்று இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லா அவர்கள் குறிப்பிடுவதையும் நாம் இங்கே கவனத்திலே கொள்ள வேண்டும். துல் ஜலாலி வல் இக்ராம் என்று சொன்னால் கண்ணியமும் மகத்துவமும் உடையவன் என்பது அதனுடைய பொருளாகும். கண்ணியமும் மகத்துவமும் சங்கையும் உள்ளவன் என்பது அதனுடைய பொருளாக இருந்து கொண்டிருக்கிறது. உண்மையிலேயே அல்லாஹுதான் கண்ணியமும் மகத்துவமும் உடையவன் என்பதை அல் குர்ஆன் முழுக்க நாம் பார்க்க முடிகிறது. இதுவரை பார்த்த ஒவ்வொரு பேருமே அல்லாஹுதான் கண்ணியமும் மகத்துவம் மிக்கவன் என்பதை நமக்கு உணர்த்துகிறது. எனவே அல்லாஹுடைய கண்ணியத்தையும் மகத்துவத்தையும் மதித்து அவனை வணங்கக்கூடிய நல்லடியார்களாக நாம் மாற வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அதற்கு நம் எல்லோருக்கும் தௌஃபிக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.